Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். ஹாப்பி டே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சந்தோஷமான நாள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை எந்த சூழ்நிலை இருந்தாலும் தூக்கி மீட்டெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைய தீர்க்க தரிசனமான வார்த்தை வாசிக்கலாமா? சங்கீதம் நாற்பது ரெண்டு.
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயங்கரமான சூழ்நிலையிலும் சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிற தேவன், ஹல்லேலூயா, அவர் உங்கள் அருகாமையில் இருக்கிறார். பயங்கரமான சூழ்நிலைகள் இருக்கிறீர்களா? தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதை பண்ணாதீங்க, வேண்டாம், நரகத்துக்கு போவீங்க. இல்லை ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பழி வாங்காதீங்க. பழி வாங்குறது கர்த்தருக்குரியது. நான் என்னதான் பண்றது அப்படின்னீங்களா? சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலிருந்தும் உங்களை தூக்கி எடுக்கிற தேவனாய் இருக்கிறார், விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எவ்வளோ ஹார்டா இருக்கட்டும், மனுஷனால் இது கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை தூக்கி எடுத்து கண்மலையின் மேல நிறுத்துறாராம். உறுதியான இடத்துல, வழுவாத இடத்துல, விழுந்து போகாத இடத்துல, ஸ்ட்ராங்கான இடத்துல உங்களை நிறுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பான வாலிப பிள்ளைகளே, நான் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறேனே, எனக்கு பரிசுத்தமா இருக்க முடியலையே என்று கலங்குறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களை பரிசுத்தமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளிலே ஆண்டவரே, எப்படித்தான் நான் பரிசுத்தமாய் ஜீவிப்பது, எப்படித்தான் நான் பரிசுத்தமாய் என்னுடைய கண்களை பாதுகாத்துக் கொள்வது, கேட்ஜெட்ஸ் எல்லாம் என்னை பாவத்துக்கு நேராய் கொண்டு போகுது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை கூப்பிடுற பிள்ளைகளா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை காப்பாற்ற, உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை கண்மலையின் மேலே நிறுத்துகிறாராம். ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, அந்த கண்மலை கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்குது. வாசிக்க கேட்கலாமா?
எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
பாருங்க, அந்த கண்மலை கிறிஸ்துவே. அப்போ உங்களை தூக்கி எடுத்து எங்க வைக்கிறாராம்? கண்மலையின் மேல வைக்கிறாராம். அப்படின்னா உங்களை தூக்கி எடுத்து பக்கத்துல வச்சுக்கிறாராம். என் பக்கத்துல இருப்பா, என் கூட இருப்பா, நீ தான்ப்பா என் செல்ல பிள்ளை, நீ தான் என் செல்ல பிள்ளைம்மா, நீ என் கூட இரு என்று சொல்ல. உளையான சேற்றிலிருந்து, பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து என்னை தூக்கி எடுத்து மேல வச்சுக்கிறாரு. கர்த்தருடைய மார்பிலே சாய்ந்து இருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் உங்களை தூக்கி எடுக்கிற தேவன், உங்களை உருவாக்குற தேவன், உங்களை விடாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் தேவனை தேடும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நேசிக்கும் பொழுது நம்மை தூக்கி நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். ஹலோ, உங்களை தான் கர்த்தர் தூக்கி நிறுத்த போறார். கவலைப்படாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, பயங்கரமான சூழ்நிலையிலும் உளையான சேற்றிலிருந்தும் தூக்கி எடுத்து கண்மலையில் நிறுத்துகிற தேவன் என்று சொல்லி நாங்கள் வாசித்தோமே, அது வண்ணமாய் பிள்ளைகளை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி நிறுத்தி உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை நெருக்குகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் விலக்கி காத்தருளி கர்த்தர் நீர் அவர்களை கண்மலையை போல ஆண்டவரை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.